jawan பட நடிகர்களுக்கு எவ்வளவு சம்பளம்? atlee, விஜய் சேதுபதி, nayantara சம்பள விபரம். jawan படத்தை shahrukhkhan மற்றும் அவரது மனைவி கௌரி கானின் ரெட் சில்லி என்டர்டைன்மெண்ட் 300 கோடி ரூபாய் செலவில் தயாரித்துள்ளது. இதில் shahrukhkhan சம்பளமாக 100 கோடி ரூபாயும் படத்தின் லாபத்தில் 60% பங்கும் பெறுகிறார். இயக்குனர் atlee 30 கோடி ரூபாய் சம்பளம் பெற்றதாக கூறப்படுகிறது. deepika padukone 15 முதல் 30 கோடி ரூபாய் பெறுவார் என கூறப்படுகிறது. வில்லனாக அசத்திய விஜய் சேதுபதி 21 கோடி ரூபாய் பெறுவதாக கூறப்படுகிறது. nayantara 10 கோடி சம்பளம் பெறுவதாக கூறப்படுகிறது. பிரியாமணி 2 கோடி ரூபாய் சம்பளம் பெறுவதாக கூறப்படுகிறது. ஹிந்தி நடிகை சான்யா மல்கோத்ரா 3 கோடி ரூபாய் சம்பளம் பெறுவதாக கூறப்படுகிறது. சுனில் குரோவர் 75 லட்சம் பெறுகிறார்.